வணக்கம். இன்னைக்கு நாம trolley setting, client consultation and handling, அப்புறம் மேக்கப்பை பற்றி கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம மேக்கப்க்கு என்னெல்லாம் தேவை, கிளைண்ட் ஹேண்ட்லிங்னா என்ன, அது ஏன் தேவை, அப்புறம் கிளைண்ட் ஹேண்ட்லிங்க்கு சஜஷன்ஸை பற்றி கற்றுக்க போகிறோம். வாங்க ட்ராலி செட்டிங்னா என்னன்னு பார்க்கலாம்.
மேக்கப் செய்ய நமக்கு 20 விதமான பொருட்கள் ட்ராலியில வேணும். அவை makeup remover, கிளென்சர், இது அதிகப்படியான எண்ணெய், மேக்கப் மற்றும் முகத்துல அழுக்குகளை நீக்குது. டோனர், நீங்க முகம் கழுவிய பின்பு இது மீதம் இருக்கும் அழுக்குகள், தூசு, துளைகள்ல உள்ள அசுத்தங்களை நீக்குது. மாய்ஸ்சரைசர், இது சரும பிரச்சனைகளை குறைக்குது. தினமும் மாய்ஸ்சரைசர் செய்வதால அதிகப்படியான வறட்சி இல்ல எண்ணெய் பதத்தை குறைக்குது. இரண்டு உச்ச நிலையும் சருமத்துக்கு நல்லதில்ல. இது உங்களுக்கு முகப்பரு ஏற்பட வழிவகுக்கும். ப்ரீபேஸ், இது டிரான்ஸ்பரண்ட் மாய்ஸ்சரைசர். இது எக்ஸ்ட்ரா விட்டமின் பி மற்றும் UVB பாதுகாப்பை கொடுக்குது. இது ஃபவுண்டேஷனை பாதுகாக்கவும் தயார்படுத்தவும் பயன்படுது. இதனால சமமா பரவும், அதிக நேரம் நீடிக்கவும் உதவும். நியூட்ரலைசர், கன்சீலர், இது கருவளையங்களை மறைக்கவும், ஏஜ் ஸ்பாட்ஸ், கரைகள், பிக்மெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் மறைக்க உங்களுக்கு உதவியா இருக்கும். ஃபவுண்டேஷன், ஃபவுண்டேஷன்ங்கிறது லிக்விட், கிரீம் இல்ல பவுடர் ஃபார்ம்ல இருக்கும். இத முகம், கழுத்துல போட்டு எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியான நிறத்தை வரவழைக்க உதவுது. குறைபாடுகளை மறைக்குது. சில சமயம் உண்மையான சரும நிறத்தை மாத்தவும் உதவுது. சில ஃபவுண்டேஷன் மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், அஸ்ட்ரஜென்ட், சில கடினமான காஸ்மெட்டிக்களுக்கு பேஸ் லேயராகவும் பயன்படுது. Translucent powder. Translucent powder makeup set செய்யவும் லுக்கை முடிக்கவும் பயன்படுது. கலர் இல்லாத பவுடர் உங்க கவரேஜ் இல்ல உங்க சரும நிறத்தை அதிகப்படுத்தாது. டிரான்ஸ்லூசன்ட் பவுடர் உங்க சருமத்தை ஸ்மூத் செய்யவும் அன்ஈவன் பரப்புகளை சரி செய்ய, அதாவது வடுக்கள், தெரியக்கூடிய துளைகள், மேடுகள் அல்லது கடினத்தன்மை போன்றவை. Shimmer powder. Shimmer powder highlight பண்ணவும் டல்லான பகுதியை பிரைட் பண்ணவும் பயன்படுது. பிளஷர், சுருக்கமா சொல்லணும்னா பிளஷர் உங்க முகவாய் கலரை எடுத்து கொடுக்கவும். டூவே ஜெல், இது கிளிட்டர் ஐலைனர் போட, ஐலிட்டுக்கு கிளிட்டர் எஃபெக்ட கொடுக்க, உள்பக்கத்துக்கு எஃபெக்ட கொடுக்கவும் பயன்படுது. இது முகத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ஐ ஷேடோ இத முதல்ல கண்ணிமைகளுக்கு பயன்படுத்தி கண்களை கவர்ச்சியா மாத்தலாம். இத வச்சு கண்களை தனியா தெரிய வைக்கவும் கவர்ச்சியாக்கவும் செய்யலாம். கலர் பிக்மெண்ட் ஹைலைட்டர் லைட்டை அட்ராக்ட் பண்ணவும் சரும டோன் அதிகரிக்கவும் லிஃப்ட் ஃப்ரம் விதின் லுக்ல இது உங்க முகத்துல இருக்கிற எலும்பு அமைப்பை எடுத்து காட்டவும் பயன்படுது. ஐலைனர் லேஷஸ அழகா காட்டுறதுக்கும் கண்களை கவரறதுக்கும் கண் வடிவத்தை அழகாக்கவும் மாற்றவும் உதவுது. மஸ்காரா இது மேல மற்றும் கீழே உள்ள கண் முடிகளை அழகாக்க உதவுது. லிப் லைனர். லிப் லைனர் பொதுவா உங்க லிப்ஸுக்கு அவுட்லைன் செய்ய பயன்படுத்தப்படுது. ஏன்னா அது அல்ட்ரா மேட். சில சமயம் மேட் லிப்ஸ்டிக்கை விட அதிகமா. இத உங்க முழு லிப்ஸுக்கும் அப்ளை பண்ணலாம். லிப்ஸ்டிக் லிப்ஸுக்கு கலரையும் வடிவத்தையும் கொடுக்குது. இது வேக்ஸ் மற்றும் ஆயிலால் ஆனது. லிப் கிளாஸ் ஒருத்தருக்கு தன்னோட லிப்ஸ்ல சில கலர் வேண்டி இருந்ததுன்னா, ஆனா அதிக கலர் தேவைப்படலைன்னா solid lip colour effect. Trolley setting இதோட முடிவடையுது. இப்ப நாம அடுத்த தலைப்புக்கு போகலாம். கிளையண்ட் கன்சல்டேஷன்னா என்ன? கிளையண்ட் கன்சல்டேஷன்ங்கிறது ஒரு செயல்முறை. இங்க நீங்க கிளையண்ட்ஸை சந்திப்பீங்க. அவங்களுக்கு ஸ்பெஷல் அக்கேஷனுக்கோ இல்ல ஈவெண்ட்டுக்கோ மேக்கப் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கலாம். இதோட நோக்கம் கிளையண்ட்டுக்கு தேவையான மேக்கப்பை கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தி அவங்கள அழகாக்குறது தான். நீங்க கிளையண்ட்டுக்கு ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸ்ல நிறைய லுக்ஸுகளை ட்ரை பண்ணலாம். கிளையண்ட் கன்சல்டேஷன் செஷன்ல சில சஜஷன்ஸை பார்க்கலாம். 1, அவங்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்கள நிறைய கேள்விகளை கேட்கணும். என்ன கேள்விகள்னா, அவங்க அட்டன் பண்ண போற ஈவெண்ட் என்ன, அவங்களுக்கு தேவையான லுக், அந்த ஈவெண்ட்டுக்கு அவங்க போட்டுக்க போற ட்ரெஸ்ஸஸ், அது எந்த மாதிரியான போட்டோ ஷூட், இது மாதிரியான கேள்விகள். கன்சல்டேஷனுக்கு வரும்போது அவங்கள இன்ஸ்பயர் பண்ண மேகசைன்ல இருக்கிற போட்டோவை கொண்டு வர சொல்லுங்க. ஈவெண்ட்டுக்கு சில வாரங்கள் முன்னாடி கன்சல்டேஷன் வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ண சொல்லுங்க.
நீங்க சரியான முறையில கிளையண்ட்டை அணுகுறீங்களாங்கிறத உறுதி செஞ்சுக்கங்க. கிளையண்ட் உங்ககிட்ட மனசு திறந்து பேசுறதுனால எதிர்காலத்துல எந்த பிரச்சனையும் வராம அவாய்ட் பண்ணலாம். கிளையண்ட்டுக்கு மேக்கப் பத்தி ஐடியா இல்லைன்னா நீங்க சில ஐடியாக்களை சொல்லி கிளையண்ட்டுக்கு எப்படி பிடிச்சிருக்குங்கிறத அவங்க ரியாக்ஷனை பாருங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி லுக் இருக்குதான்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து முடிவு செய்யுங்க. அந்த செஷனை நீங்களே கண்டக்ட் பண்ணுங்க. கிளையண்ட்டுக்கு அந்த மேக்கப் பிடிச்சிருக்கா, வசதியா இருக்காங்கிறத பத்தி உறுதி செஞ்சுக்கங்க. கிளையண்ட்டுக்கு வேற வேற விதமான லுக்ஸ ட்ரை பண்ணுங்க. அதனால இது ப்ராசஸோட ஒரு பார்ட்டுன்னு புரிஞ்சுப்பாங்க. ஒரு தடவை இல்ல, ஈவென்ட் டேட்டை 2 முறை செக் பண்ணிக்கங்க. அதனால ஈவென்ட் டேம்போது உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். உங்க ஃபீஸை முன்கூட்டியே சொல்லிடுங்க. அதனால அவங்களுக்கு கஷ்டமா இருக்கக்கூடாது. உங்க டிராவல் எக்ஸ்பென்ஸ பத்தியும் அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிவிச்சிடுங்க. கிளையண்ட் கன்சல்டேஷன் ப்ராசஸ் போது ரெக்கமெண்டேஷன்ஸை சொல்றதுக்கு தயாரா இருங்க. கிளையண்டோட ஆசைக்கு தகுந்த மாதிரி உங்க ரெக்கமெண்டேஷன்ல ஃபிளெக்சிபிலிட்டியை கொண்டு வாங்க. நீங்க எவ்வளோ வேணும்னாலும் கிரியேட்டிவா இருங்க. நம்மளோட நோக்கம் கிளையண்டோட லுக்கு அற்புதமா இருக்கணும். அதனால உங்க கிளையண்ட் மேல டிஃபரண்ட் ஸ்டைல்ஸையும் டெக்னிக்ஸையும் ட்ரை பண்ணுங்க. கன்சல்டேஷனுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் தயார் செஞ்சுக்கங்க. மேக்கப் ப்ராசஸ் போது என்னென்ன செய்ய போறீங்கங்கறத பத்தி உங்க கிளையண்ட் கிட்ட சொல்லுங்க. உங்க கிளையண்ட் கன்சல்டேஷனை உங்க சலூன்லயோ இல்ல அவங்க வீட்டிலேயோ வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சில கிளையண்ட்டுங்க மேக்கப் செய்யறதுனால அவங்க லுக்கு கம்ப்ளீட்டா மாறி போறத விரும்ப மாட்டாங்க. அதனால ஃபைனல் லுக் பண்றதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட தெளிவா கேட்டுக்கங்க. கடைசியா நீங்களும் கிளையண்ட்டும் சந்தோஷப்படுற மாதிரி அவங்களோட லுக் இருக்கிறது முக்கியம்.
ஈவெண்ட் டேம்போது நீங்க பண்ற மேக்கப்ல கான்ஃபிடென்ட்டா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ ட்ராலி செட்டிங்னா என்ன, கிளைண்ட் கன்சல்டேஷன்னா என்ன, கிளைண்ட்ஸை எப்படி ஹேண்டில் செய்யணும்னு நீங்கள் தெரிஞ்சுண்டாச்சுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ மீண்டும் சந்திப்போம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் எக்ஸைட்டிங் வீடியோவோட. அது வரைக்கும் good bye and thank you.